வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி தாய் வழி lineage நம்ம வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ ஒன்றுக்குன்னே வந்துட்டுருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோவில் காமிக்கிறது தான் அதுக்கான ப்ரீடிங் சார்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தான் உங்களுக்கு மாறுதல் இருக்கும்னு வைங்களேன். இப்போ நம்ம தந்தை வழி இனவழி எடுக்கிறதுனா என்ன பண்ணுவோம், தந்தை சேவலுக்கு வந்து அதை இன்ப்ரீட் பண்ணி வர விடையை எடுத்து அதுக்கே திருப்பி ப்ரீட் பண்ணி அப்படி lineage செட் பண்ணுவோம். இதே நம்ம வந்து இப்போ விடைக்கு lineage செட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து நல்ல சண்டை சேவலும் போடலாம். உங்களுக்கு வந்து விடைக்கு lineage செட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சேவல் அந்தளவு முக்கியம் இல்லை. நீங்கள் நல்ல பெருவெட்டு சேவல் போட்டால் கூட போதும், உங்களுக்கு சேவல் கிடைக்கலனா. ஆனால் நான் ஏன் இதில் வந்து நல்ல சண்டை இருக்க சேவல் வந்து நான் உங்களுக்கு போட சொன்னேன்னா, இப்போ உங்களுக்கு first batch, second batch, third பேட்சில் எடுக்கும் போது ஃபஸ்ட்டு பேட்ச் உங்களுக்கு சிக்ஸ் வருது இல்லை, அதில் வந்து கறிக்கு கழிக்கிறதுக்கு பதிலாக இப்போ நல்ல சேவல் போட்டிங்கன்னா, நல்ல சேவல் நல்ல விடை போட்டிங்கன்னா கண்டிப்பாக சேவல் எப்படி சண்டை வரும். உங்களுக்கு ஒரு ரேட்டுக்காக அது விற்கலாம். அதை கறிக்கு போட்டு வீணாக்கிறதுக்கு ஒரு பேட்ச் நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்தி அதை வீணாக்கிறதுக்கு ஒரு 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு விற்றா உங்களுக்கும் நல்ல காசு தான். அதனால தான் நல்ல சேவல்னு சொன்னேன். இல்லைன்னா நீங்கள் சுமாரான சேவல் கூட போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை ரெண்டுத்தையும் ப்ரீட் பண்ணுறீங்க, அதில் முதல் இனவழி கோழி வரும். அதில் பார்த்தீங்கன்னா நல்ல சேவல், அந்த அம்மா தாய்ப்பட்ட மாதிரியே இருக்க மாதிரி நல்ல சேவலாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெடி பண்ணி சண்டை பாருங்கள். சண்டை வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த பேட்ச் இருக்க, எனக்கு தெரிஞ்சு அந்த பேட்ச் இருக்க எல்லா சேவலுமே சண்டை பாருங்கள். அதில் எது கிட்டத்தட்ட அம்மா சேவலுக்கு மேட்ச் ஆகுதோ, இல்லை வந்து உங்களுக்கு எதுவுமே அதோட அம்மா சேவலுக்கு சண்டை மேட்ச் ஆகலனாலும் பரவாயில்ல, நான் சொன்ன மாதிரி உடல்வாகு அம்மா அந்த தாய் கோழியோட உடல்வாகில் இருக்க சேவல் எடுத்து திருப்பி அதோட தாய் கோழிக்கே ப்ரீட் பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் கோழி வரும். இப்போ அடுத்த ஜென்ரேஷன் கோழியில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது பேட்சில் இதே மாதிரி இந்த தாய்ப்பட்டையை மேட்ச் பண்ணுற மாதிரியே சேவல் ஏதாவது ஒன்று ரெண்டாவது வந்திருக்கும். இப்போ அந்த பேட்சில் சண்டை பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தாய்ப்பட்டையோட சண்டைக்கு கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிற சேவல் நல்லா உடல்வாக இருக்க சேவலை எடுத்து திருப்பி அந்த தாய்ப்பட்டைக்கே நீங்கள் ப்ரீட் பண்ணணும். அப்படி ப்ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணாவது ஜென்ரேஷன் வரும். இப்போ மூணாவது ஜென்ரேஷனில் ஒரு 3-4 கோழியாவது உங்களுக்கு கண்டிப்பாக தாய்ப்பட்டைக்கு ஈக்குவலான சண்டை வந்துடும். அப்படி நீங்கள் வரும்போது திருப்பி அதில் நல்ல சேவலாக எடுத்து தாய்ப்பட்டைக்கு திருப்பி ப்ரீட் பண்ணிங்கன்னா இந்த நாலாவது ஜென்ரேஷன் வரும். இதே மாதிரி நீங்கள் ஒரு 5 ஜென்ரேஷன் ப்ரீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அஞ்சாவது ஜென்ரேஷனில் தாய்ப்பட்டையோட lineage கிடச்சிரும். அந்த ஜென்ரேஷன் நீங்கள் வந்து தாய்ப்பட்டைக்கு ப்ரீட் பண்ணும்போது அதில் வர பட்டாங்க எல்லாத்தையுமே சண்டை பாருங்கள். எனக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதோட அம்மா சண்டை கண்டிப்பாக வந்துடும் பட்டால். அப்படி வந்துருச்சுன்னா அந்த பேட்ச் இருக்க விட கோழி நிறுத்திக்கோங்க, அந்த சேவலையும் நிறுத்திக்கோங்க. நீங்கள் அதை அப்படியே இன்ப்ரீட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கான அந்த lineage வந்துடும். அந்த அஞ்சாவது ஜென்ரேஷனில் வர்றது தான் உங்களுக்கு அந்த தாய்ப்பட்டைக்கான lineage. இது வந்து உங்களோட lineage நீங்கள் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்லிக்கலாம் உங்கள் lineage தான், ஏன்னா யாருக்கும் தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தாய்ப்பட்டை யாரோட லைனேஜோ அது அந்த லைனேஜுக்கு தான் சேரும்.
இருந்தாலும் இப்போது உங்கள் கட்டுத்தரையில் அது வளருது, உங்கள் ஒன்றின்னா உங்கள் லைனேஜுங்கிற கணக்கு தான். அதனால் நீங்கள் வந்து உங்கள் லைனேஜ்னு சொல்லிக்கலாம். இதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய் பொட்டையோட lineage எடுக்கிறதுக்கான வழி. இது கொஞ்சம் கஷ்டமான வழி தான். இதுக்கு வந்து உங்களுக்கு தந்தையோட இனவழி லைனேஜே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம் என்ன கேட்டால். பட் சில பேர்த்துக்கிட்ட நல்ல சண்டை போட்டால் இருக்கும், அதோட lineage வந்து அழியிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுக்கணும்னா இது ஒன்று தான் வழி. இப்போ என்கிட்டயே ஒரு விடை இருக்குது அந்த மாதிரி. ஆனால் அதோட lineage என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா அந்த விடைக்கு ரொம்ப வயசாயிருச்சு. நான் அதனால் வேறு வழி இல்லாமல் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஜென்ரேஷன் அதோட பையன் என்கிட்ட இருக்குது. அதோட பையனும் அதோட சண்டை அப்படியே போட்டுருச்சு. ஏன்னா போட்ட நல்ல நான் ப்ரீடு போட்ட சேவல் வந்து நல்ல சேவல் தான். அந்த பையனோட அப்பா வந்து நல்ல சண்டை சேவல் தான். அதனால் பார்த்திங்கன்னா நல்ல சண்டையோடு இருக்குது. ஒரு பேட்ச் அந்த விடையோடு இறக்கிட்டேன்னா ஒரு ஜென்ரேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நான் அதில் அப்படியே நிறுத்திப்பேன். ஏன்னா அந்த விடை இப்போது கொஞ்சம் முடியாத நிலைமை இருக்குது. Thanks for வாட்சிங். Please subscribe my channel. அப்படியே வேறு ஏதாவது வீடியோ போடுறதுனாலும் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் சேவலுக்கு பட்டாக்களுக்கு பெஸ்ட்டு வெயிட் கெய்னிங் ஃபுட் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் அதில் சொன்னதை விட இது இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக வேலை செய்யணும்னு வைங்களேன். அதில் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா சீசனுக்கும் கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ நான் சொல்கிற ஃபுட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் மழை காலத்துலேயும் கொடுக்கலாம், வெயில் காலத்துலேயும் கொடுக்கலாம், பனிக்காலத்துலேயும் கொடுக்கலாம். எந்த டைமு எந்த நேரம்லாம் தேவையே இல்லை. நீங்கள் எப்போ வேணால் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபுட்டு தான். வெயிட்டும் உங்களுக்கு சட்டு நேரும். நீங்கள் பட்டாவாக கேஜில் போடுறீங்க, கூவாத பட்டாவாக கேஜில் போட்டால் கூட இந்த ஃபுட்டு கொடுத்தா உங்களுக்கு ஃபுல் சைஸ் கேரண்டியாக வரும். அது வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதை பற்றி போடுறேன்.